Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி இனக்கலப்பு மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல், இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துக்கூடிய சுருக்கமாக விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். செவன்த் ரோமன் சுருக்கமாக விடையளி. இது கீழே வந்து மொத்தம் செவன் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக மார்க் பண்ண இப்போ. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், நோய் எதிர்ப்பு திறனுக்கான பயிர் பெருக்கம் பற்றி விவரி. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and eighty six and two hundred and eighty செவனில் இருக்குது. Page number two hundred and eighty சிக்ஸில் இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட் லைன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து சுருக்கமாக விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் தேர்ட் பாயிண்ட். ஓகே, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி next page page number two hundred and eighty செவனில் இந்த டேப்லேஷன் முடிகிற வரைக்கும் சுருக்கமாக விடையளி ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next second question, India உணவு உற்பத்தியில் சாதிக்க உதவிய கோதுமையின் மூன்று மேம்பாடு அடைந்த பண்புகளை எழுதுக. இந்தியா உணவு உற்பத்தியில் சாதிக்க உதவிய கோதுமையின் மூன்று மேம்பாடு அடைந்த பண்புகளை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஹிம்கிரி இலை மற்றும் பட்டை துருநோய் ஹில்பென்ட் நோய்களுக்கு எதிரான எதிர்ப்புத்தன்மை பெற்றது. Second one Atlas sixty six புரதம் செறிந்த கோதுமை ரகம். தேர்ட் ஒன் சோனாலிகா மற்றும் கல்யாண் சோனா அதிக மகசூல் தருகிற மற்றும் அரைக்குள்ள உயரமுடைய ரகம். இதான் வந்து சுருக்கமாக விடையில் உள்ள செகண்ட் கொஸ்டினுக்குள்ள answer. Next third question, lysine amino அமிலம் செறிந்த இரண்டு மக்காச்சோள கலப்புயிரி வகைகளின் பெயரை எழுதுக. லைசின் அமினோ அமிலம் செறிந்த இரண்டு மக்காச்சோள கலப்புயிரி வகைகளின் பெயரை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. இதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். லைசின் என்ற அமினோ அமிலம் செறிந்த கலப்பின மக்காச்சோள ரகங்கள் புரோட்டினா, செகண்ட் ஒன் சக்தி மற்றும் தேர்ட் ஒன் ரத்னா. புரோட்டினா, சக்தி, ரத்னா. ஓகே, இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், வேறுபடுத்துக. இதுலேருந்து டூ பார்ட்டாக கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒனில் உடல செல் ஜீன் சிகிச்சை மற்றும் இன செல் ஜி சி ஜீன் சிகிச்சை. உடல செல் ஜீன் சிகிச்சை மற்றும் இன செல் ஜீன் சிகிச்சை, இதுக்கு இடையில உள்ள வேறுபாடு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட்டில் என்ன கொஸ்டின் கொடுத்துருக்காங்கன்னா, மாறுபாடு அடையாத செல்கள் மற்றும் மாறுபட்ட செல்கள், அதுக்கு இடையே உள்ள வேறுபாடு கேட்டிருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சரை எழுதிக்கோங்க. இந்த ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். ஃபர்ஸ்ட் ஒன் உடல செல் ஜீன் சிகிச்சை, இன செல் ஜீன் சிகிச்சை. இதுக்குள்ள வந்து த்ரீ த்ரீ பாயிண்ட்ஸ் இருக்குது. இது கரெக்டாக நேராக எழுதிக்கோங்க. இதை அப்படியே காப்பி பண்ணி வச்சுக்கோங்க.
திருத்தப்பட்ட ஜீன்கள் உடல செல்களில் நடைபெறும். திருத்தப்பட்ட ஜீன்கள் இனப்பெருக்க செல்களில் நடைபெறும். செகண்ட் பாயிண்ட், உடல செல்களில் நடைபெறும் திருத்தம் நோயாளிகளுக்கு மட்டுமே நன்மை பயக்கும். இது வந்து இந்த சைடில் உள்ளது. இங்கே வந்து இனசெல் ஜீன் சிகிச்சை இதுவரை நடைபெறவில்லை. இங்கே வந்து தேர்ட் பாயிண்ட் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாது, அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படாது. இங்கே வந்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்லப்படும். ஓகே, இதான் வந்து ஃபஸ்ட்டு பிரிவுள்ள கொஸ்டின்ஸ்குள்ள டிஃபரன்ஸ். நெக்ஸ்ட் ஒன், மாறுபாடு அடையாத செல்கள், மாறுபட்ட செல்கள். இது கீழே வந்து டூ பாயிண்ட்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பாயிண்ட், மாறுபாடு அடையாத செல்களின் தொகுப்பு. இங்கே வந்து இவை மாறுபாடு அடைந்த செல்கள். ஓகே, செகண்ட் பாயிண்ட், இவை குருத்தணுக்கள் எனப்படும். எடுத்துக்காட்டு அம்னியாட்டிக் திரவம், தொப்புள் கொடி, எலும்பு மஜ்ஜை. இங்கே வந்து எடுத்துக்காட்டு நியூரான்கள் என்னும் நரம்பு செல், இதய தசை செல், கணைய செல்கள். ஓகே, இதுதான் செகண்ட் பார்ட்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ்குள்ள ஆன்சர். அப்படி எழுதி வச்சுக்கோங்க, நீட்டாக எழுதி படிங்க. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், டிஎன்ஏ விரல் ரேகை தொழில்நுட்பத்தின் நடைமுறை பயன்பாடுகளை எழுதுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and ninety ஃபோரில் இருக்குது. Page number two hundred and ninety ஃபோரில் ரைட் சைடில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த டூ பாயிண்ட்ஸ் முடிகிற வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் கொஸ்டின், குருத்தணுக்கள் எவ்வாறு புதுப்பித்தல் செயல்பாட்டிற்கு பயன்படுகின்றன? குருத்தணுக்கள் எவ்வாறு புதுப்பித்தல் செயல்பாட்டிற்கு பயன்படுகின்றன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and ninety த்ரீல இருக்குது. Page number two hundred and ninety த்ரீல இந்த பேராகிராஃப் ஃபுல்லாக சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இது வந்து பேராகிராஃபாக எழுதாமல் பாயிண்ட் வைஸாக எழுதிக்கோங்க. சிலது இது வரைக்கும் ஒரு பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு பாயிண்ட், இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு பாயிண்ட். ஓகே, இதான் வந்து சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செவன்த் கொஸ்டின், உட்கலப்பு மற்றும் வெளிக்கலப்பு வேறுபடுத்துக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து page number two hundred and நைன்ட்டியில் இருக்குது. Page number two hundred and நைன்ட்டியில் first இப்படி டேப்லேஷன் போட்டுக்கோங்க. உட்கலப்பு வெளிக்கலப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அது கீழே வந்து டூ டூ பாயிண்ட்ஸ் மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு நேராக ஃபஸ்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க, செகண்ட் பாயிண்ட்டுக்கு நேராக செகண்ட் பாயிண்ட் எழுதிக்கோங்க. ஓகே, இப்போ உட்கலப்பு கீழே உள்ள இந்த டூ பாயிண்ட்ஸ் மார்க் பண்ணுவோம். உட்கலப்பு டைட்டில் கீழே ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து இது வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட். ஸோ அதை வந்து இதில் எழுதணும். செகண்ட் பாயிண்ட் வந்து இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இது வரைக்கும், இது இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க, இதுலேருந்து இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். இந்த உட்கலப்பு டைட்டிலுக்குள்ளே உள்ள செகண்ட் பாயிண்ட். ஓகே, இப்போ வந்து வெளிக்கலப்புக்கு வந்து மார்க் பண்ணுவோம். டூ பாயிண்ட்ஸ். வெளிக்கலப்பு அதே பேஜில் தான் வெளிக்கலப்பு, அந்த டைட்டில் கீழே first two line two lines இருக்குல்ல, அது வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் வந்து பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த, இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கலப்பின, நெக்ஸ்ட் லைனில் கலப்பினச்சின்னு இருக்குல்ல, கலப்பினம் செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிருக்காங்க. இச்சை கட் பண்ணிவிட்டு இம், கலப்பினம் செய்தல். இது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட். இது வந்து வெளிக்கலப்பு டைட்டில் கீழே உள்ள டூ பாயிண்ட்ஸ். இதுவும் செவன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் தான். இதுவும் செவன்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர் தான். இந்த டேப்லேஷன் போட்டு டிஃபரன்ஸ் வேறுபாடுன்னு கேட்டிருக்காங்களா, அதனால டேப்லேஷன் போட்டு இது கீழே உள்ள டூ பாயிண்ட்ஸும் இது கீழே உள்ள டூ பாயிண்ட்ஸும் இப்படி எழுதிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு நேராக ஃபஸ்ட் பாயிண்ட், செகண்ட் பாயிண்ட்டுக்கு நேராக செகண்ட் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். ஸோ அப்போ தான் வந்து வேறுபடுத்துகையில் உள்ள பாயிண்ட்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஓகே, இதோட யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள சுருக்கமாக விடையளி அது கீழே உள்ள செவன் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டியில் உள்ள விரிவாக விடையளி அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.